Friends, welcome to my channel. வாங்க இன்றைக்கி கொண்டக்கடலை வச்சு கட்லெட் பண்ணலாம். அதுக்கு கொண்டக்கடலை இரநூறு கிராம் முதல் நாள் நைட்டே ஊற வச்சுட்டு மறுநாள் குக்கரில் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அது கூடவே கால் கிலோ உருளைக்கிழங்கையும் சேர்த்து வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. கொண்டக்கடலையை கொர கொரப்பாக மிக்சி ஜாரில் போட்டு திரிச்சுக்கோங்க. அடுப்பத்தை வச்சு கடாய் வச்சு ஒரு நாலு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் ஒரு பெரிய வெங்காயம், நாலஞ்சு பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்து வேக விடுங்க. நல்லா வெந்ததுக்கப்புறமா இது கூட மல்லி இலை, கருவேப்பிலை, புதினா எல்லாம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கிடலாம். இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவு வத்தப்பொடி, ஒரு டீஸ்பூன் அளவு மல்லிப்பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வதக்கிக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவு மிளகுத்தூள், கால் டீஸ்பூன் அளவு சாட் மசாலா சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவு கறி மசாலா பொடி. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட நம்ம மசிச்சு வச்சுருக்க, திரிச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கையும் கொண்டக்கடலையும் சேர்த்துக்கலாம். இதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு எல்லாத்தையுமே நல்லா ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு நல்லா ஆற விட்டுருங்க இறக்கிட்டு. இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நல்லா உருண்டைகளை பிடிச்சிக்கலாம் பாருங்கள். இது சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். இது நல்லா ஆறட்டும் முதல்ல. இப்போ இன்னொரு கிண்ணத்தில் ரெண்டு டீஸ்பூன் அளவு மைதா மாவு எடுத்துக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளோர் மாவும் எடுத்துக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவு உப்பு, கால் டீஸ்பூன் மிளகுத்தூளும் சேர்த்து நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு தண்ணி பதத்துக்கு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் ஆயிடக்கூடாது. இப்போ நல்லா உருண்டைகளாக கையில் உருட்டிட்டு இந்த மசாலாவை இந்த மாதிரி ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பிளாஸ்டிக் எடுத்துக்கோங்க, இல்லைனா சில்வர் கிண்ணம் இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. அதில் நல்லா எண்ணெய் எண்ணெயை தடவிட்டு இந்த மாதிரி எடுத்திங்கன்னா சூப்பரான நம்ம கடையில் கிடைக்கிற மாதிரியே கட்லெட் கிடைக்கும் பாருங்கள். பார்க்குறதுக்கு ஒன்று போல் இருக்கும். நல்லா பாருங்கள், சூப்பராக கிடச்சிருக்கு கட்லெட் நமக்கு. இப்போ அடுப்பத்தை வச்சு அதில் ஒரு ஸ்பேன் வச்சுக்கோங்க. அதில் நாலு நாலு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இப்போ மைதா மாவில் டிப் பண்ணிவிட்டு ப்ரெட் கிராம்லேயும் டிப் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. நம்ம கட்லைட்டு சூப்பரான கட்லைட் ரெடி ஆயிரும் பாருங்கள். மைதா மாவில் ஒரு இது முக்கிட்டு அப்புறமா ப்ரெட் கிராம் திரித்து வச்சுருக்கோம், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். ப்ரெட்டை தான் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு திரித்து வச்சுருக்கேன்னா. இப்போ நம்ம எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்கு. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அந்த எண்ணெயில் தூக்கி இதை வச்சிடலாம். இப்போ எல்லாத்தையுமே முக்கி முக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இதை திருப்பும் பொழுது ரெண்டு கரண்டியை வச்சு திருப்புங்க. ரெண்டு பக்கம் வெந்ததுக்கும் வெந்துடும் பாருங்கள். ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் வேக விடுங்க, வெந்துடும். நமக்கு நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும். சூப்பரான கட்லைட் நம்ம கடைகளில் ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரியே இருக்கும் பாருங்கள், செம்மையாக. இது கூட மயனோ சாஸ் வச்சு சாப்பிடுங்க. செம்ம எம்மியாக டேஸ்டியாக இருந்துச்சு. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சூப்பரான ஹெல்த்தியான புரோத சத்து நிறைந்த கட்லைட் ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.